ஒரு அரசன் அப்படி வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாற்றே இளவரசன் ஆளு முடி விடணும் அப்ப என்ன செய்யறான் அவன் வந்து ஒரு பன்னெண்டு வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள எல்லாருக்கும் ஒரு தேர் வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து இதனால நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வர வேண்டிய அவங்க அவன் தான் இந்த நாற்றின் இளவரசன் தான் அனுப்பிடும் சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரங்க இளவரசனை தேர்வு செய்யவங்க அனுபிப்போம் நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் அந்த பெற்றோர்கள் பேர் யாரும் உண்டு எமகன் நீ நாற்றே ஆள போறான் இவரசனா போகிறோம் என் மகன் நாற்றுக்கு இளவரசன் ஆக போகிறன்னு தொட்டியில தண்ணி ஊத்தி வீட்டு விதையும் வந்து நுழைச்சி பிரமாதமான செடியா பெரிய செடி அழகாக வளர்ந்து ஆனா சார் அறிவிச்ச நாள் வந்துருது எடுத்துட்டு போகணும் ஓட குடிசையில ஏழை தாயின் மகனா பிறந்த ஒரு சிறுவன் அந்த விதையை போட்டான் தண்ணியை ஊத்தினா முளைக்கவே இல்லை இப்ப அந்த அரசன் கிட்ட போய் இந்த செடி முளைச்சதை காட்டணும் எந்த செடி உயரமா இருக்கு அப்ப இந்த மகன் எப்படி நாங்க முளைக்காத செடி இந்த சட்டியை தூக்கிட்டு போறது என் செடி முளைக்கலே அப்படின்னு இப்போ அரசு போய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க கொடுத்த விதைக போட்டேன் அதுக்கு ஒருமைத்தேன் அதுக்கு தண்ணி ஊற்றினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனா முளைக்கலைங்கிற உண்மையை சொல்லிட்டு போ உடனே அம்மா சொல்லுக்காக அந்த முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு போறா எல்லாரும் அலட்சியில நின்று காட்டுவாங்க பாக்குறவங்க பார்வையாளர்கள் இந்த செடி அருமையா இருக்கு நல்லா வளர்ந்து இவன் தான் இளவரசனா இல்ல இவன் தான் இளவரசனாவா இவன் செடி நல்லா வளர்ந்துருக்கு இவன் தான் இளவரசனாவான் எல்லாம் பேசிட்டுதான் மன்னர் ஒவ்வொரு செடியா பாத்துட்டு ரெண்டு போங்க இங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்கன்னு சொல்றது கடைசியா முளைக்காத அந்த அந்த சட்டி வச்சுக்கிட்டு அந்த ஏழை நிக்கிறான் வந்திக்கிறான் அவனை பாக்குற அரசே நீங்க கொடுத்துறதே இல்லை நான் போட்டு அதுக்கு வேண்டிய அளவு உரம் வச்சு தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனேன் நான் முளைக்கல அப்படின்றான் போனை பார்த்து கட்டி பிடிச்சி நீங்க தான் அந்த நாட்டின் இளவரசன் தான் நீங்க எல்லாம் இளவரசராகிறதுக்கு தகுதி இல்லை நீங்க போகலான்றாரு எல்லாரும் வந்து இப்படி ஏஞ்சடி மாதிரி பாய்த்துக்கிறேன் நாயில நான் கொடுத்துரு உங்களுக்கு அரிச்சர் தைடா அது எப்படா ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தலைபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்லா கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னென்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊற்றி ஊற்றி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதான் என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னார் ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நெல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயில என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதை நெல்லை வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார்